வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற எல்லார்கிட்டயுமே எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களை வெறுத்து ஒதுக்கிடுவாங்க. பேசாமலே இருந்தீங்க அப்படின்னா உங்களை மறந்து போயிடுவாங்க. இதுதாங்க இன்னைக்கு இருக்கிற உலகம். அதுக்கு தான் சொல்றேன், அளவோடு பேசுங்க, அளவோடு பழகுங்க அப்படின்னு சொல்றேன். உங்களுக்கும் சேர்த்து தாங்க சொல்றேன். எல்லாத்து மேலையும் அளவு கடந்த பாசம் வச்சுட்டு அளவுக்கு அதிகமா அவங்கள நேசிச்சுட்டு கடைசியில ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவா புரிய ஆரம்பிக்கும். என்னன்னா, அவமானப்பட்டதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நாம தான் அதிகமா அவங்க கிட்ட பாசம் வச்சுட்டோமோ, நாம தான் அவங்க கிட்ட கொஞ்சம் அதிகமான உரிமை எடுத்துக்கிட்டோமோ அப்படின்னு இந்த மரமண்டைக்கு ஒரு சில அவமானங்களுக்கு அப்புறமும் நிராகரிப்புக்கு அப்புறமும் தான் அந்த இடத்துல ஒரு விஷயம் நம்மளுக்கு தெளிவா புரிய ஆரம்பிக்கும். அதுக்கு தான் உங்ககிட்ட முன்னாலேயே சொல்றேங்க, அளவுக்கு அதிகமா யாருக்கிட்டையும் ரொம்ப அதிகமா பாசம் அன்பு வச்சிடாதீங்க. கடைசியில அந்த இடத்துல அது பொய்ன்னு தெரிஞ்சாலோ இல்ல அவங்க உங்களை விட்டு விலகி போனாலோ உங்களை உதாசீனப்படுத்தினாலோ உங்களால அதை ஏத்துக்கவே முடியாதுங்க. மனசு உடைஞ்சு போயிடுவீங்க. அதனாலதான் முன்னாலேயே சொல்றேன், எல்லாரு மேலையும் அன்பா பாசமா இருங்க. ஆனா அது ஒரு அளவோட இருந்துறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. உங்க வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இது எல்லாமே உங்களை சிதைக்கிறதுக்காக வர்றதே கிடையாதுங்க. உங்களை சுத்தி யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அந்த நிறைய பேர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள போலிகள் யார் அப்படின்னு அந்த முகத்திரையை கிழிக்கிறதுக்காக வந்ததுதான் உங்க வாழ்க்கையில வந்த அந்த கஷ்டங்கள், சோதனைகள், துயரங்கள் இது அத்தனையுமே. ஒண்ணு யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில கஷ்டம் அப்படிங்கிற ஒண்ணு வராமையே இருந்திருந்துச்சு, இல்ல நீங்க வந்து ஏதாவது ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு கஷ்டப்படாம எப்போதுமே ஜாலியாவே இருக்கீங்க அப்படின்னா உங்களை கூட இருக்கிறவங்களை புரிஞ்சுக்கிறதுக்கான நேரம் உங்களுக்கு கிடைக்காமலே போயிருந்திருக்குங்க. தெளிவா யோசிச்சுக்கோங்க. உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே உங்களை சுத்தி இருக்கிறவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை காலம் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கு அப்படிங்கிறத தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க பாசம் அப்படின்னு பாசாங்கு பண்ற அந்த உறவு இருக்கு பாத்தீங்களா, இந்த உறவுகளுக்கு முன்னால நீங்க பணம் இல்லாமலும் புகழ் இல்லாமலும் புகழ் எல்லாம் இழந்துட்டு மதிப்பு மங்கும் போதும் நிச்சயமா ஒரு விஷயத்த யோசிச்சு பாருங்க. யார் யாரெல்லாம் உங்ககிட்ட பாசம் அப்படிங்கிற பேர்ல ஒட்டிக்கிட்டு இருக்காங்களோ இவங்க அத்தனை பேருமே திடீர்னு திரும்பி பாத்தீங்கன்னா காணாம போயிடுவாங்க. இதுதாங்க இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிதர்சனமான உண்மை. வேணா நீங்க செக் பண்ணி பாருங்க, அதுதான் நடக்கும். அப்படி இதுக்கு முன்னால உங்க வாழ்க்கையில நடந்திருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க பாசமான உறவுகளுக்கு யாரெல்லாம் மோசம் பண்ணிட்டு போறானோ அவன் கண்டிப்பா மோசமான ஒருத்தங்கிட்ட நாசமாதான் போவான் அப்படிங்கிறத மறக்க முடியாத உண்மைங்க. ஏன்னா இந்த கர்மா அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அது மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க.
நாம எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுவடை செய்வோம். தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம நல்லது செஞ்சோம் அப்படின்னா அது நூறு மடங்கா நம்மளுக்கு நல்லதா திரும்ப கிடைக்கும். நாம கெட்டது பண்ணினோம் அப்படின்னா அது நம்மளுக்கு ஆயிரம் மடங்கா அந்த கெட்டது தான் திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சு அதுக்கப்புறம் ஒரு ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் அவங்களுக்கு நாம செய்யக்கூடிய நல்லது கெட்டதுக்கு முன்னால யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. ஏன்னா நாம செய்யறதுதான் நம்மளுடைய பிள்ளைகளையும் நம்மளுடைய தலைமுறைகளையும் பாதிக்கும் அப்படிங்கிறத தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. இனிமேல இவனோட வாழ்க்கையில இவனால எழுந்திருக்கவே முடியாது, இவனால இந்த கஷ்டத்துல இருந்து மீளவே முடியாதுங்கிற அளவுக்கு வாழ்க்கையில ஒரு இடத்துல தோத்து போய் நின்னு பாருங்களேன். அப்போதான் உங்களை சுத்தி இருக்கிறவங்கல்ல யார் யாரெல்லாம் சேர்ந்துகிட்டு உங்களை ஏமாத்துனாங்க, யார் யாரெல்லாம் உங்ககிட்ட கூட்டு சேர்ந்து உங்ககிட்ட நடிச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்களால ஃபைண்ட் அவுட் பண்ணவே அப்பதாங்க முடியும். சோ வாழ்க்கையில இனிமேல் மீளவே முடியாது அப்படிங்கிற ஒரு கஷ்டத்துல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணக்கூடியது நீங்க தானே தவிர அடுத்தவங்க கிடையாது. அடுத்தவங்கலாம் இவெல்லாம் வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது, முன்னேறவே முடியாதுன்னு நினைக்கிற அந்த சிச்சுவேஷன்ல வாழ்க்கையில ஜெயிச்சு காமிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட போராடுங்க. கண்டிப்பா உங்களால வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. இங்க விலகி போற யாரையுமே வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா காசுக்கு பிச்சை எடுக்கலாம், தப்பு கிடையாதுங்க. ஆனா அன்புக்காக மட்டும் யாருக்கிட்டையுமே பிச்சை எடுக்காதீங்க. அதை விட கேவலம் இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. அன்பு அப்படிங்கிறது தன்னால வரணுங்க. நாம போய் ஒருத்தரை வற்புறுத்தி என் மேல பாசமாயிரு, உன் மேல நான் உயிரையே வச்சிருக்கேன் அப்படின்னு அடுத்தவங்க கிட்ட நீங்க போயிட்டு உங்களை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்க கிட்ட இருந்து ஒரு அன்பு கிடைக்குது அப்படின்னா அது வேணான்னு முடிவெடுங்க. ஏன்னா அது அப்போதைக்கு வேணா உங்களுக்கு கிடைக்கலாம். பட் கண்டிப்பா ஃபியூச்சர் லா லைஃப் லாங் உங்களுக்கு அது நிரந்தரமா இருக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இருக்காது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். முடிஞ்ச வரைக்கும் யாரையும் போய் வற்புறுத்தி என் மேல பாசமாயிரு, என்னை லவ் பண்ணு, என் உன் மேல நான் உண்மையாவே பாசமா இருக்கேன் அப்படின்னுலாம் எக்ஸ்பிளைன் பண்ணாதீங்க. அது வேஸ்ட் ஆஃப் டைம். இங்க புதுசா நிறைய பேரை பார்க்கும்போது நம்மள கூடவே இருக்கிற பல பேருக்கு பழைய முகங்கள், அதாவது நம்மள மாதிரி பழைய முகங்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கள தெரியாம கூட போயிடுங்க. கவலையே படாதீங்க. அவங்க பட்டு தெளிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா உங்ககிட்ட தான் வருவாங்க. ஏன்னா நிறைய பேரோட வாழ்க்கையில புதுசா யாராவது நம்ம கிட்ட பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதுசா யாராவது பல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறாங்க அப்படின்னா அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு தெரியாமலே அவங்க கூட ரொம்ப ஆர்வமா பழகிடுவாங்க. கடைசியில அவங்க ஆப்பு வச்சதுக்கு அப்புறம் தான் ஐயோ உண்மையான அன்பை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு உங்களை தேடி வருவாங்க. யாராவது ஒருத்தர் அப்படி போயிருக்காங்க அப்படின்னா வருத்தப்படாதீங்க. கண்டிப்பா பட்டு தெளிஞ்சு மறுபடியும் உங்ககிட்ட தான் வருவாங்க.
நீங்க வச்ச உன் அன்பு உண்மையா இருந்துச்சு அப்படின்னா உங்களை தேடி வருவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஏத்துக்கோங்க, பிடிக்கல அப்படின்னா விட்டுட்டு போயிடுங்க. இதுதான் வாழ்க்கையினுடைய யதார்த்தம். இங்க தோல்விகளை சந்திக்காத எந்த ஒரு மனுஷனுமே வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயத்த அதிக தூரம் தாக்கு பிடிக்க முடியாது, சுமக்க முடியாது அப்படிங்கிறத தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கையில நாம தோத்து போற ஒவ்வொரு நிமிஷமும் இன்னும் ஸ்ட்ராங்கா நம்மளோட வாழ்க்கையில நம்மளை நாம அடித்தளம் அமைச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க தோக்குறீங்க அப்படின்னா ஏதோ ஒண்ணு முயற்சி பண்றீங்க அப்படிங்கறத அர்த்தம். சோ ஒரு இடத்துல ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல நீங்க ஏதோ ஒரு வினை செய்யறீங்க அப்படிங்கிறது தானே உண்மை. சோ ஏதாவது ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணும்போதுதான் நீங்க தோப்பீங்க. அந்த தோல்வி ஒவ்வொன்றும் உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கான அனுபவத்தை கத்துக் கொடுக்கும். அதனால எதுக்காகவும் வருத்தப்படாதீங்க. எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் தோத்து போயிட்டேன் அப்படின்னு மனசு உடைஞ்சு போகாதீங்க. இந்த தோல்விதான் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் உங்களை கீழே இறக்கி விடாத அளவுக்கு மிகப்பெரிய உச்சியில கொண்டு போய் உட்கார வைக்க போகுது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்து போயிடாதீங்க. நமக்கு நமக்கு வலிக்கும் போது மட்டும் நாம துடியா துடிக்கிறோம். அதே வலி நாம மத்தவங்களுக்கு தரும்போது மட்டும் அதை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்கிறதே கிடையாது தானே. இங்க நிறைய பேர் அப்படிதாங்க. நமக்கு அடுத்தவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கும் போது மட்டும் கடவுள்கிட்ட வேண்டுவோம், இல்ல அவங்கள பத்தி கரிச்சு கொட்டிக்கிட்டே இருப்போம். அடுத்தவங்க கிட்ட நியாயம் சொல்லுவோம், இவன் இப்படி பண்ணிட்டான், என் லைஃபையே ஸ்பாயில் பண்ணிட்டான், என் வாழ்க்கையில எனக்கு துடிக்க துடிக்க பல கஷ்டங்களை கொடுத்துட்டாங்க அப்படின்னு அவங்கள பத்தி நம்ம மத்தவங்க கிட்ட சொல்ற சொல்லும் போது இருக்கிற அந்த அக்கறை நாம அடுத்தவங்களுக்கு அந்த வலியை கொடுக்கும் போது இருக்கிறதே கிடையாதுங்க. நிறைய பேரோட வாழ்க்கையில இதுதான் நான் நிதர்சனமான உண்மை. ஒரு விஷயத்த மட்டும் புரிஞ்சுக்கோங்க, நீங்க யாருக்கும் போய் உதவி பண்ணணும் இல்ல அடுத்தவங்களோட வலிய புரிஞ்சுக்கணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாதுங்க. அடுத்தவங்களுக்கும் வலிக்கும். நமக்கு எப்படி வலிக்குதோ, நமக்கு எப்படி மனசு உடைஞ்சு போய் நம்ம எப்படி உட்கார்ந்துருக்கோமோ அதே மாதிரிதான் அடுத்தவங்களுக்கும் கஷ்டமா இருக்கும், வலிக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல இருந்துருச்சுனாவே போதுங்க, உங்களோட வாழ்க்கை சத்தியமா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. வாழ்க்கையில நம்மளை புரிஞ்சு நடந்துக்க ஒரே ஒரு வாழ்க்கை துணை நமக்கு அமைஞ்சிட்டா போதுங்க. வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சறுக்கல்கள் வந்தாலும் நாம சரிஞ்சிடாத வாழ்ந்திடலாம். இதுதான் உண்மை. நிறைய பேரோட வாழ்க்கையில இந்த வாழ்க்கை துணை அப்படிங்கிற ஒருத்தர் சரியா அமைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழும்போதே வாழ்க்கை சொர்க்கம் தாங்க. அப்படி இல்ல என் வாழ்க்கையில எனக்கு வந்து சரியான வாழ்க்கை துணை இல்லை அப்படின்னா அதையும் நீங்க சொர்க்கமா மாத்திக்கணும். எப்படின்னா யாரையும் சார்ந்து இருக்காதீங்க.
எப்படி என்ன பண்றது? நம் ஒண்ணு அமைஞ்சது அப்படின்னா அதை ஏத்துக்கணும். அமையல அப்படின்னா நாமளா நமக்கு புடிச்ச மாதிரி நம்மளோட வாழ்க்கைய அமைச்சுக்கணும். அதுக்காக இன்னொரு உறவை தேடி போகணுமா? அந்த இடத்த ஃபில் பண்றதுக்காக இன்னொருத்தரை தேடி போகணுமா அப்படின்னா அதுவும் தேவையே இல்லாத ஒண்ணுங்க. உங்களோட வாழ்க்கையில உங்களை விட உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு வேற யாராலும் முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே அடுத்தவங்க கிட்ட தான் உங்களோட சந்தோஷம் இருக்கு அப்படிங்கிறத நம்பி ஏமாந்து போகாதீங்க. உங்களோட வாழ்க்கைக்கான சந்தோஷம் அப்படிங்கிறது உங்ககிட்ட தான் இருக்குது, புரிஞ்சுக்கோங்க. ஆஹ் நான் ஒரு படம் பார்த்தேங்க. இப்ப மாமன் படம் வந்துச்சு பாத்தீங்களா? அந்த படத்துல அந்த ராஜ்கிரண் அவரும் அவங்களோட ஒய்ஃபும் அவ்வளோ சண்டை போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஆனா கடைசி நேரத்துல அவங்க அந்த இறப்பு இருக்கு பாத்தீங்களா, நம்மளையெல்லாம் அப்படியே கண் கலங்க வச்சிருது. இதுதாங்க வாழ்க்கை. வாழ்க்கையில யாருமே இல்லாம கல்யாணம் பண்ணிட்டு போனா கூட, வாழ்க்கையில ஏதோ ஒரு இடத்துல போய் நாங்க தனிமையில இருந்தா கூட எல்லாமே கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் பாத்தீங்களா? அதுதான் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த புரிதலும் அந்த அன்பும். ஆனா நிறைய பேரோட வாழ்க்கையில எப்படி தெரியுமா, நம்மளை சுத்தி நிறைய பேர் இருப்பாங்க, காசு பணம் இந்த வசதிக்கு பஞ்சம் இருக்காது, எல்லாமே கிடைக்கும். ஆனா உண்மையான அன்பு கிடைக்கவே கிடைக்காதுங்க. அதுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்க பெண்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் தாங்க சொல்றேன், பெண்கள் மட்டும் கிடையாது, இங்க நிறைய ஆண்களுமே உண்மையான அன்புக்காக இன்னைக்கு வரைக்கும் ஏங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. எவ்வளவு காசு பணம் வேணாலும் என்னோட மனைவிக்கு என்னோட காதலிக்கு நான் செலவு பண்றதுக்கு தயாரா இருக்கேன், ஆனா உண்மையான அன்பை கொடுக்கறதுக்கு அவங்க தயாரா இல்ல அப்படின்னு நிறைய பேர் வந்து நமக்கு கமெண்ட் பண்றாங்க. என்னோட மனைவி எனக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்லாம் பல பேர் இந்த கமெண்ட் பண்றப்போ எனக்கே கஷ்டமா தான் இருக்கு. மனுஷங்க அப்படின்னா பல விதம் தாங்க. விரல், இந்த விரல் இருக்கு அப்படின்னா எல்லா விரலும் ஒரே மாதிரி இருக்காது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. அதே மாதிரிதான் மனுஷங்கள்ல பல விதமான மனிதர்கள் இருப்பாங்க, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. சோ இருக்கிறவங்க இவங்க இப்படித்தான் அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க வாழ பழகிக்கோங்க. அப்படியும் உங்களால வாழ முடியலையா, உங்களுக்கான சந்தோஷத்தை நீங்களே வந்து தேடிக்கோங்க. அப்புறம் முக்கியமான விஷயம், அந்த படத்துல அந்த ரெண்டு பேரினுடைய அந்த அந்யோன்யம் பாசம் இருக்கு பாத்தீங்களா, அது அது ரொம்ப புடிச்சிருக்கு எனக்கு. ஏன்னா நம்மளோட வாழ்க்கையுமே இப்படித்தாங்க. ஒரு இடத்துல சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள பாசம் இல்லை அப்படின்னு அர்த்தம் கிடையாதுங்க. சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாலும் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நெருக்கமும் அந்த புனிதமான அன்பும் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் கடைசி வரைக்கும் அவங்கள ஒரு நல்ல வாழ்க்கையில ஒரு சந்தோஷமான வாழ்க்கைக்கு அழைச்சிட்டு போகுங்க. உங்களோட வாழ்க்கையிலையும் உங்க வாழ்க்கை துணை எதுக்காக சண்டை போடுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில பிரச்சனை வர்றதுக்கு காரணமே என்னன்னா, யாரும் யாரையும் புரிஞ்சுக்காத விஷயம்தான். புரிஞ்சுக்காத எதுக்கு எடுத்தாலும் கத்துறது, சண்டை போடுறது, பிரச்சனை பண்றது. தயவு செஞ்சு இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட கணை கணவனோ இல்ல உங்களுடைய மனைவியோ எதுக்காக உங்ககிட்ட சண்டை போடுறாங்க, அவங்களுடைய தேவை என்ன அப்படிங்கறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இங்க நிறைய பேர் வந்து நீங்க ஒரு விஷயத்த வாங்கி கொடுக்கல, நீங்க அவங்க கேக்குறத நீங்க செஞ்சு கொடுக்கல அப்படிங்கறத விட அவங்க கேட்க நினைக்கிறத நீங்க புரிஞ்சுக்கல அப்படின்னு நினைக்கிறது தான் இங்க நிறைய பேருக்கு வருத்தமா இருக்கும், கஷ்டமா இருக்கும். அதுதான். சோ அதனால உங்களோட வாழ்க்கை துணைக்கு என்ன தேவை, முடிஞ்ச வரைக்கும் அவங்களுடைய அதிகபட்ச தேவை என்ன அப்படின்னா உங்ககிட்ட மனசு விட்டு பேசணும்னு நினைப்பாங்க. சோ அதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். எவ்வளோ பெரிய பிரச்சனை உங்களோட வாழ்க்கையில இருந்தாலும், எவ்வளோ வேலை இருந்தாலும், பிஸியா இருந்தாலும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசுங்க, மனசு விட்டு பேசுங்க. கண்டிப்பா சொல்றேங்க, உங்களோட வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் அதை தீர்த்து வைக்கிறதுக்கான ஒரு சொல்யூஷன் உங்களுக்குள்ளேயே இருக்கும். நீங்களே ஒரே வீட்டுக்குள்ள இருப்பீங்க, ஒன்னாவே இருப்பீங்க, ரெண்டு பேருமே வேலைக்கு போயிடுவீங்க, பிள்ளைகளுக்காக வாழணும் அப்படின்னு வாழுவீங்க. ஆனா உங்களோட வாழ்க்கையில வெறும் வெறுமை தாங்க இருக்கும், ஒண்ணுமே இருக்காது. அதே மாதிரி எங்கேயாவது வெளியில போயிட்டு வாங்க. ஒன்னும் பெருசா காசு பணம் செலவு பண்ணிட்டு பெரு டூர் போகணும், வெளியூருக்கு போகணும், என்ஜாய் பண்ணணும் அப்படிலாம் கிடையாதுங்க. பக்கத்துல இருக்க ஏதோ ஒரு பார்க்குக்கு போங்க, இல்ல என்னைக்காவது ஒரு நாளைக்கு, ஒரு மாசத்துல ஒரு நாள் ஒரு சினிமாவுக்கு போங்க. அதுல இருக்கக்கூடிய அந்த சந்தோஷம் இருக்கு பாத்தீங்களா, அது வேற லெவல்ங்க. அது சொன்னா புரியாது, அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் புரியும். உங்களோட வாழ்க்கையில இப்படியெல்லாம் நீங்க இருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படி ஒரு லைஃப் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா வாழும்போதே நீங்களும் சொர்க்கத்துலதான் வாழ்றீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கை கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்க ஒரு பெண்களோ ஒரு ஆணோ இங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ இப்படிலாம் தான் நான் நான் இருக்கிறேன், இதுதான் என்ஜாய்மெண்டா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சத்தியமா சொல்றேன், இதுதான் என்ஜாய்மெண்ட். இதை தாண்டி வேற ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னா அது உங்களுக்காக நீங்களே உருவாக்கிக்கிறதா தான் இருக்கும். தெரிஞ்சுக்கோங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இங்க அவங்களாவே தேடி வந்து நம்ம கிட்ட பேசுறாங்க அப்படின்னா, ஒருத்தர் வலினா வந்து பேசுறாங்க அப்படின்னா, அந்த வலினா வந்து பேசுறவங்க எல்லாருமே சுயமரியாதை இல்லாத, நம்ம கிட்ட சூடு சொரணை இல்லாம வந்து பேசுறாங்க அப்படின்னு தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. உங்க மேல அவங்களுக்கு இருக்கிற அதீதமான மரியாதையும் அந்த அக்கறையும் கொண்டவங்கள் கூட உங்ககிட்ட வந்து வலினா பேசுவாங்க. சோ தயவு செஞ்சு அப்படிலாம் நினைச்சிராங்க நினைச்சிடாதீங்க. யாரையுமே எதையுமே கீழ்த்தனமா நினைக்காதீங்க. இந்த கீழ்த்தனமான புத்தி இருக்கு பாத்தீங்களா, அந்த புத்தி வச்சிருக்கவங்க மட்டும்தான், அவங்களால மட்டும்தான் இந்த மாதிரி புரிஞ்சுக்க முடியும், இந்த மாதிரி பேச முடியும், நடந்துக்க முடியும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா, யாராவது ஒருத்தவங்க நம்ம கிட்ட வந்து பேசிட்டாங்க, வழினா வந்து பேசிட்டாங்க அப்படின்னா அவங்கள மதிக்கிறது கிடையாது, ரொம்ப அலட்சியப்படுத்துறது. அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு இருக்காதீங்க. ஒருத்தவங்க வந்து நம்ம கிட்ட பேசுறதெல்லாம் வரோம். ஏன்னா நிறைய பேரோட வாழ்க்கையில நம்ம கிட்ட யாருமே பேச மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற மனுஷங்க இன்னைக்கும் நிறைய பேர் இருக்காங்க. சோ ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட பேசுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மதிப்பு கொடுங்க, மரியாதை கொடுத்து அவங்க கிட்ட பேசுங்க. ஏன்னா நீங்களும் மனுஷங்க தான், அவங்களும் மனுஷங்க தான். அவங்க கிட்ட ஒண்ணும் இல்லைங்கிறதுக்காக அவங்கள மதிக்கல மதிக்காம அலட்சியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல இருந்துச்சுன்னா அதை தூக்கி குப்பையில போடுங்க. ஏன்னா எல்லாரோட வாழ்க்கையிலுமே இவங்க இப்படியே இருந்துருவாங்க அப்படின்னு நம்பாதீங்க.
ஏன்னா இன்னைக்கு நம்ம உயரத்துல இருக்கோம் அப்படின்னா நாம நாளைக்கு கீழே வரலாம். இன்னைக்கு கீழே இருக்கிறவங்க நாளைக்கு உயரத்துக்கு கூட போகலாம். சோ என்னைக்காவது ஒரு நாள் ஒருத்தவங்களை வெத்து காகிதம் அப்படின்னு தூக்கி தூர போட்டுறாதீங்க. நாளைக்கு அவங்க பட்டமா மேல மேல பறக்கும் போது நம்ம கீழே நின்று அண்ணாந்து பார்ப்போம், இவங்களையா தூக்கி போட்டோம் அப்படின்னு. அதனால யாரையுமே அலட்சியப்படுத்தாதீங்க. ஒருத்தவங்க வழினா வந்து பேசுறாங்க அப்படின்னா அவங்களை கீழ்த்தனமா தயவு செஞ்சு நடத்தாதீங்க. இன்னைக்கு அவங்கள நீங்க நடத்துனீங்க அப்படின்னா நாளைக்கு உங்களை உங்களுக்கு பிடிச்ச யாரோ கண்டிப்பா உங்களையே அந்த மாதிரி நடத்துவாங்க. அதை தெரிஞ்சுக்கோங்க. கர்மா அப்படிங்கிறது நம்மளை சுத்தி சுத்தி அடிக்கும் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. எப்போதுமே ஒருத்தவங்க கூட சேர்ந்து பழகுறதுல என்னைக்குமே சொந்தக்காரவங்க மாதிரி இருங்க. பக்கத்து வீட்டுக்காரவங்களா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, கூடி பழகும் போது நண்பர்களா இருங்க. தொழில்ல மட்டும் என்னைக்குமே வேறோ வேற யாரோ ஒருத்தர் மாதிரி இருந்துக்கோங்க. சோ நீ யாரோ நான் யாரோ அப்படி இருந்தா உங்களோட பார்ட்னர்ஷிப்ல எப்படி இருப்பீங்களோ அதே மாதிரி உங்களோட பிசினஸ்ல இருந்துக்கோங்க. அப்ப அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய உறவுகளுக்குள்ள விரிசல் ஏற்பட்டுரும். உங்களுடைய பிசினஸ்ல, அதாவது உங்களுடைய தொழில்ல நஷ்டம் ஏற்பட்டுரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இங்க தாய் புள்ளையா இருந்தாலும் வாய் வயிறு வேற அப்படின்னு சொல்லுவாங்க. சோ எல்லா விஷயத்துலயுமே நீங்க ஆரம்பத்திலேயே கரெக்டா இருந்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க எந்த பிரச்சனையுமே வராது. ஆனா நீங்க வந்து கொஞ்சம் ஸ்டார்டிங்ல இடம் கொடுத்துட்டு பிசினஸ் பார்ட்னர் ரொம்ப ரொம்ப க்ளோஸா இருக்கும், நம்மளால எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்க முடியும் அப்படின்னு ஃபர்ஸ்ட்லயே இடம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அங்க வேலைக்கே ஆகாதுங்க. அங்க வந்து பிரச்சனை தான் வரும். அதே மாதிரி ஒரு இடத்துல வந்து உங்களை ஒருத்தர் மதிக்கல அப்படின்னா அந்த இடத்துல நிக்காதீங்க, திரும்பி கூட பார்க்காதீங்க. அந்த இடத்துல உங்க கால் செருப்ப கூட கலட்டி விடாதீங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு கௌரவங்க. எல்லா இடத்துலயுமே விட்டு கொடுத்தே போகணும் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. பேச வேண்டிய இடத்துல தயவு செஞ்சு வாயை திறந்து பேசுங்க. எல்லா இடத்துலயுமே மௌனமா அமைதியா இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாம் கிரீடம் தூக்கிட்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. கிரீடத்தை கொடுத்து உங்களை நீங்க அப்படியே அமைதியா இருக்கீங்க, ரொம்ப நல்லவங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் பாராட்டு விழாலாம் வைக்க மாட்டாங்க. ஒரு இடத்துல தப்புன்னு தெரிஞ்சதுன்னா அந்த இடத்துல அப்படியே தட்டி கேட்கிற பழக்கத்தை வச்சுக்கோங்க. அதை ஆரம்பத்திலேயே பழகிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு இது தப்பு தான் நம்ம, அதாவது நான் என்னத்தை சொல்ல வரேன் அப்படின்னா, தப்புன்னு தோணிட்டா அந்த இடத்துல வாய் திறந்து பேசுற பழக்கத்தை வச்சுக்கோங்க. இது தப்புன்னு சொல்ற பழக்கத்தை வச்சுக்கோங்க. இது தப்புன்னு தெரிஞ்சும் அந்த இடத்துல நீங்க விட்டு கொடுத்துட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை சுத்தி இருக்கிற எல்லாருமே சேர்ந்து உங்களை கெட்டவங்க, அதாவது மறுபடியும் நீங்க என்னைக்காவது ஒரு நாள் தப்புன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா, எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களை கெட்டவங்க அப்படின்னு முத்திரை குத்திடுவாங்க. அதனால ஸ்டார்டிங்லேயே ஒரு விஷயம் தப்புன்னு பட்டா டப்புன்னு கேட்டுருங்க. நீங்க லேட் பண்ண லேட் பண்ண உங்களுக்கும் வலிக்கும், உங்களுக்கும் சுயமரியாதை இருக்கு, உங்க பக்கமும் நியாயம் இருக்கு அப்படிங்கிறத உங்களை சுத்தி இருக்கிற யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அதனால புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.